பூமியின் மையப்பகுதியில் ஏற்பட்ட விரிசல், அதாவது நம்ம பூமிக்கு உள்ள பல்வேறு அடுக்குகள் இருக்கு. ஸோ அந்த அடுக்குல அதுல ஒரு மையப்பகுதி அப்படின்ற பாயிண்ட் இருக்கு. அந்த மையப்பகுதியில விரிசல் ஏற்பட்டிருக்குன்னு அதிர்ச்சி தகரும் தகவலை ஆராய்ச்சியாளர் கூறியிருக்காங்க. ஸோ அதை பத்தின முழு தகவலை தான் நாம இப்போ பார்க்க போறோம். பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நேரா வாங்க, அந்த மையப்பகுதிக்கே போய் ஏற்பட்ட விரிசலை நாம பார்த்துருவோம். நாம வாழ்ற இந்த பூமியில பல்வேறு மர்மங்களும் அதிசயங்களும் நிறைஞ்சிருக்கு. இப்படி இருக்கக்கூடிய இந்த பூமியோட நிலப்பரப்புல பூமிக்கு உள்ளாக பார்த்தீங்கன்னா பல்வேறு அடுக்குகளை கொண்டதுதான் நம்மளுடைய பூமி. கடைசியா நாம இருப்போம் மேல. ஸோ நம்ம பூமிக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நம்ம கிலோமீட்டருக்கு போக போக ஒவ்வொரு அளவு வந்து பார்த்தீங்கன்னா அந்த நிலத்தோட தன்மைகள் மாறிட்டே இருக்கும். ஸோ இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. பூமிக்கு அடியில பார்த்தீங்கன்னா அதிகப்படியான தூரங்கள் வந்து கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு கிலோமீட்டர் அளவுக்குலாம் பார்த்தீங்கன்னா குழியை போட்டிருக்காங்க. சீனால கூட இது பண்ணியிருக்காங்க, நம்ம நம்ம வீடியோவில் போட்டிருப்போம். ஸோ இப்படிலாம் ஆய்வுகளை மேற்கொண்டு என்ன கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பார்த்துடலாம். அப்படி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா பூமியோட மையப்பகுதியில ஹீலியம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு அப்படின்றத ஆராய்ச்சியாளர் முன்கூட்டியே வந்து கணிச்சிருந்தாங்க. ஸோ ஆனா அந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப காலகட்டமா அது அங்கெல்லாம் நம்ம போக முடியாது, நம்ம ரீச் ஆக முடியாத இடத்துல அது இருக்கு. ஏன்னா பூமியோட மையப்பகுதி அந்த அளவுக்கு வெப்பம் அதிகமா இருக்கு அப்படின்றத ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ நம்ம போட்ட அதிகபட்ச தொலைகள் மூலியமா பார்க்கும்போது கூட பார்த்தீங்கன்னா கிட்ட போகும்போது நம்மளோட எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வந்து ஃபெயிலியர் ஆயிடுது, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் உருகிடுது. அந்த அளவுக்கு வெப்பம் அதிகமா இருக்கு, அங்க போய் யாரும் வேலை செய்ய முடியல. ஸோ பூமியோட மையப்பகுதியில அளவுக்கு அதிகமான வெப்பம் இருக்கு அப்படின்றதுதான் நிஜத்தமான உண்மை. ஸோ இந்த விஷயம் பார்த்தீங்கன்னா பூமிக்கு அடியில ஹீலியம் அப்படின்னு ஒரு பொருள் இருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். ஆனா இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பூமிக்கு மேலேயே வருது அப்படின்ற விஷயத்த ஆராய்ச்சியாளர் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது எங்க கண்டுபிடிச்சாங்க, எப்படி கண்டுபிடிச்சாங்கன்றதை நாம முழுசா பார்ப்போம். ஸோ கனடாவில் இருக்கக்கூடிய ஆர்டிக் தீவுகளில் உள்ள பாபின் தீவில் அறுபத்தி ரெண்டு பில்லியன் ஆண்டுகள் பழமையான ஒரு எரிமலை இருக்கு. ஸோ அந்த எரிமலை எப்பவுமே வெடிச்சு சிதறும். அப்படி வெடிச்சு சிதறக்கூடிய எரிமலையில எல்லா இடத்துலயும் எரிமலைகள் வெடிச்சு சிதறுதுங்க. அப்படி சிதறும் போது அங்க வந்து ஆராய்ச்சியாளர் இருப்பாங்க. ஸோ பூமியில ஆழத்துல இருந்தா நெருப்புகள் வரும், அது வந்து சாம்பலாக மாறும் இல்லைங்களா? ஸோ அதை வந்து எடுத்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுல இருந்து என்ன வருது, என்ன பொருள், என்ன வேதிப்பொருள் வருது, ஆஹ் எதனா கனிம வளங்கள் வருதா, சில டைம் தங்கமே கூட வரலாங்க. அந்த அளவுக்கு பூமியோட ஆழத்துல இருந்து பொருள் எடுத்துன்னு வரதுனால அந்த மண்ணை வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி ரிசர்ச் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நாம சந்தேகப்படக்கூடிய, அதாவது பூமியின் மையத்தில் இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அந்த பொருள் அதாவது ஹீலியம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா இதனாலதான் ஆஹ் பூமியோட மையப்பகுதி அந்த அளவுக்கு வெப்பமாகவும் அதிக அளவு பார்த்தீங்கன்னா ஆஹ் வெப்பம் நிறைஞ்சதா காணப்படுது அப்படின்ற விஷயத்துக்காக இந்த ஹீலியம் தான் பயன்படுத்தப்படுது. நம்ம அணு உலைகள், அணு ஆராய்ச்சிகள் சம்பந்தமான விஷயத்தோட பார்த்தீங்கன்னா ஹீலியம் தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. ஸோ இது ரொம்ப ரேர் அப்படின்ற விஷயம் தான் இதுல முக்கியமா பார்க்கப்படுது. இந்த ஹீலியம் வந்து பார்த்தீங்கன்னா அங்க மேல கிடைக்குது. அது ஆராய்ச்சியாளர் ரிசர்ச் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஹீலியம் வருது அப்படின்ற விஷயம் வந்து தெரிய வருது. இதனால தான் ஆராய்ச்சியாளர் என்ன சொல்றாங்க கேட்டீங்கன்னா பூமியோட மைய பகுதியில் இருக்கக்கூடிய அந்த இடத்துல விரிசல் ஏற்பட்டிருக்கும். ஸோ அப்படி விரிசல் ஏற்பட்டதாலதான் ஹீலியம் மேல வருது அப்படின்ற விஷயத்த வந்து தெளிவுபடுத்தியிருக்காங்க.
ஏற்கனவே நாம போட்ட ப- ப- பல பதிவுகளை நீங்க பார்த்துருக்கலாம். ஸோ பாபா வங்கா வந்து ஒரு விஷயம் சொல்லியிருப்பாரு. அந்த விஷயத்த இது கூட கம்பேர் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஆஹ் நிறைய எரிமலைகள் வந்து வெடிச்சு சிதறும், அதுல வந்து ரொம்ப ஆபத்தான பொருட்கள்லாம் வெளியே வரும் அப்படின்றத பாபா அவங்க கணிச்சிருப்பார். நாம கூட பதிவு போட்டிருக்கோம். ஸோ இந்த பூமியோட மையத்திலேருந்து கிடைக்கக்கூடிய இந்த ஹீலியத்தோட எல்லா அந்த வாயுவோட எஃபெக்ட் பார்த்தீங்கன்னா கண்டிப்பா இது மையப்பகுதியிலிருந்து தான் வருது. ஏன்னா நம்மளோட பூமியில இருக்கக்கூடிய மையப்பகுதி நகரம் அப்படின்னு தான் வந்து ஆராய்ச்சியாளர் சொல்றாங்க. ஸோ நகரக்கூடிய தன்மை கொண்டது அது. அதனாலதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ கூட சவுத் ஆப்பிரிக்கா சைடில் நம்ம பார்த்துருப்போம், பெரிய விரிசல் ஏற்பட்டிருக்கு. இதெல்லாம் வந்து ஆராய்ச்சியாளர் வந்து லிங்க் பண்ணி பார்க்குறாங்க. ஒருவேளை இப்படி இருக்குமோ அப்படி இருக்குமோ அப்படின்னு பார்க்குறாங்க. இதை வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரல் இதழ் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஆர்டிக்கலை படிக்கும்போது பார்த்தீங்கன்னா இதை தெளிவுபடுத்தியிருக்காங்க. பூமியோட மையப்பகுதியில் இருக்கக்கூடிய இந்த ஹீலியம் த்ரீ அப்படின்ற இந்த வாயு வந்து கண்டிப்பா அங்கிருந்து தான் வெளியே வருது. அப்போ பூமியோட மையப்பகுதி டேமேஜ் ஆயிருக்கு அப்படின்ற விஷயத்தை தெளிவுபடுத்துறாங்க. ஸோ இது அளவுக்கு அதிகமாக நடந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா பூமியில பல்வேறு மாற்றங்கள், அதாவது பல்வேறு பாதிப்புகள், அதிக அளவுல பாதிப்புகளை ஏற்படுத்தும் அப்படின்ற அதிர்ச்சிகர தகவலை தான் ஆராய்ச்சியாளர் சொல்லியிருக்காங்க. ஸோ மேலும் பார்த்தீங்கன்னா ஆராய்ச்சியாளர் சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா, ஹீலியம் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா அதோட பல தனிமங்கள் வந்து பூமியில இருக்கக்கூடிய பல தனிமங்கள் நம்ம கண்டுபிடிக்காத விஷயங்கள்லாம் கூட வரதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றேன். ஏன்னா நம்ம தெரிஞ்சது கொஞ்சம் தான். ஸோ தெரியாத விஷயங்கள் நிறைய இருக்கு. ஸோ பூமிக்கு அடியிலேருந்து அந்த ஆழத்துலேருந்தே ஒரு பொருள் வருதுன்னா இப்போ அதை சுத்தியில இருக்கக்கூடிய நிறைய தனிமங்கள் வர வாய்ப்பு இருக்குன்னு சொல்லிட்டு தான் அதை மேலும் ஆராய்ச்சிக்கு உட்படுத்தியிருக்காங்க. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா பூமி ஒருவேளை எல்லாரும் சொல்லுவாங்க இல்லைங்களா, ரெண்டா பொழந்துரும் ரெண்டா பொழந்துரும், அப்படி பொழந்துருமா என்னன்னு தெரியல. ஸோ அப்படி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கானு தெரியல. ஏன்னா மையப்பகுதி உடஞ்சி விரிசல் விடுதுன்னா நேரம் பொழந்துருமா, ரெண்டா பொழந்து எப்படி இருக்கும், ஒரே கற்பனை பண்ணி பார்த்தா தாங்க முடியல. அவெஞ்சர்ஸ் படம் பார்த்தா மாதிரி இருக்கு. ஸோ கண்டிப்பா பூமியோட மையப்பகுதியில விரிசல் ஏற்பட்டிருக்கு அப்படின்றதான் நிஜத்தமான உண்மை. ஸோ கண்டிப்பா இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் பூமியில பல்வேறு மாற்றங்கள் நடக்குதுன்ற விஷயத்த அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது மாதிரி அற்புதமான தகவலாம் உங்களுக்கு தெரிஞ்சுட்டே இருக்கும். அதை பார்த்து நீங்க பயன்பெற முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.